நேற்று ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தேங்க. எனக்கு திடீர்னு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆச்சு. நம்ம வீட்லேயும் ஒரு பொண்ணு இருக்கா, ஒரு நாள் நகை செஞ்சு போட வேண்டிய நேரம் வரும், நகை சேர்க்க என்ன பண்ண போகிறோம்னு தோணுச்சு. அது மட்டும் இல்லை, வீட்டில் பொண்ணு இருந்தால் என்ன, பையன் இருந்தால் என்ன, தங்கம் சேர்க்கறது சேமிப்பு தானே. ஈஸியாக தங்கம் சேமிக்கிறது எப்படின்னு தேடினேன். டெக்னாலஜி வளர்ந்து வர காலம்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால இப்போலாம் டிஜிட்டலாகவே கோல்டு சேவ் பண்ணலான்னு தெரிய வந்துச்சு. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மொபைல் ஆப்பில் Thangamayil DigiGold app download பண்ணி 100 ரூபாயில இருந்தே தங்கம் சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். யோசிச்சு பாருங்க, 100 ரூபாய்க்கு சேர்த்து வைக்கலாம். அதுவும் இன்னைக்கு விலையிலேயே சேவ் ஆகிடும். நாளை பின்ன தங்கம் விலை கூடுனாலும் பிரச்சனை இல்லை. இப்படியே 11 மாதம் சேர்த்து வைக்கணும். அதுக்கப்புறம் தங்கமயில் ஷோரூம் எங்கே வேணும்னாலும் நகையாக வாங்கிக்கலாம். இவ்வளோ சுலபமான தங்கம் சேவ் பண்ணுறது இதான் முதல் தடவை. 5% பெனிஃபிட்டும் கொடுக்குறாங்க.
இப்போ.
1000 ரூபாய் போடுறீங்கன்னா 1050 தங்கம் சேர்ந்துடுங்க. காலப்போக்கில் அதோட மதிப்பும் சேர்ந்து பெருகிக்கிட்டே வரும். எல்லாருமே இனிமேல் தங்கம் சேர்த்து வைக்கலாம். அந்த ஆப்போட பேர் Thangamayil DigiGold app. Comment பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.